இந்த வார்த்தையை கூட மனநலம் பாதிக்கப்பட்டவர் கூட மாற்று வார்த்தை பயன்படுத்தக்கூடாது, சிக்கல் வரும்.
ம்.
ஒரு பெரிய டிவி நிகழ்ச்சியில அந்த போட்டு அந்த ஒரு சீன் நடிச்சு பெரிய சிக்கலாகி மன்னிப்பு கேட்டாங்க பகிரங்கமா.
ம். ம்.
அப்போ அவ்வளோ தூரம் நம்ம நாகரிகம் வந்திருக்கோம். அப்போ பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்புணர்வு இது போன்ற வார்த்தைகள் தான் பயன்படுத்தணும்.
அதான் பயன்படுத்தணும். ம்.
ஆனால் இங்க கற்பழிப்பு அப்படின்னு போஸ்டர் அது போட்டோன்னா ஒரு பெரிய மூத்த பத்திரிகையாளர், அவர் ஒரு 30-40 வருஷம் ஒர்க் பண்ணி இப்போ ரிட்டையர் ஆயிட்டாரு ஆங்கில பத்திரிகையில். அவரு போடுறாரு தினமணியில, நான் சேர்ந்த புதுசுல கிரைம் ரிப்போர்ட்டராக இருந்தப்போ எனக்கு நடந்த அனுபவம்னு போடுறாரு.
ம்.
இவர் ஒரு ஆங்கிலோ இந்தியன் லேடி கற்பழிப்பு, ஆட்டோ டிரைவரின் வெளிச்செயல் அப்படின்னு போட்டு நியூஸ் போட்டிருக்காரு.
ம். ம்.
பொதுவாக நியூஸ் ஏதாவது பிரச்சனைனா எடிட்டர் ரவுண்ட் பண்ணி நோட்டீஸ் போர்டில் விட்டு வர சொல்லுவாங்க. அப்படி போனால் வேலை கூட போயிடுமா. ஆங்கில இந்திய பெண் கற்பழிப்பு, ஆட்டோ டிரைவரின் வெறிச்செயல்னு போட்டார். அது என்ன ஆங்கில இந்திய பெண், அவங்க வந்து நம்மளை நம்பி இங்கே வந்து வாழ்றவங்க, அவங்கள வந்து கற்பழிப்புன்னு போட்டு இது பண்ணினா அப்போ நான் வேற ஜாதி பேர்லாம் சொல்லி இந்த பெண் கற்பழிப்பு அப்படிலாம் போடுவீங்களா?
ம்.
அப்புறம் எதுனா கற்பழிப்பு சார், ரேப் சார், அதான் கற்பழிப்பு. என்கிட்டயே இங்கிலீஷில் இது பண்ணுறீங்களா? அந்த பெண்ணுக்கு என்ன கொடுமை நடந்ததுன்றதையும் வெளியில சொன்னாங்க. அதை விட கேவலம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு அந்த கேள்விக்கு வந்து இவங்க பதில் சொன்னாங்க. அவர் கமிஷனர் அப்படி சொல்லல, ஒரு குற்றவாளி சிக்கி இருக்கிறார் அப்படிதான் அவர் சொன்னாரு.
ம்.
அது வந்து வேற மாதிரி போய் ஒருத்தர் தான் வேற யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி பதிவாயிருக்குன்னு அது நீதிமன்றம் ஏத்துக்குச்சு.
ம்.
சீஃப் ஜஸ்டிஸ் உடைய பர்மிஷன் வாங்கணும் அந்த வழக்கை விசாரிக்க. அவர் ஊர்ல இல்லைன்றதுனால நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க யாரும் மனு போட்டீங்கன்னா நான் விசாரிக்கிறேன். அதுக்கப்புறம் அதிமுகவுடைய வழக்கறிஞர் செல்வராணி நினைக்கிறேன், அவங்களுடைய இது பேர்ல PIL பேர்ல அந்த வழக்கு நேற்று விசாரணை நடக்குது.
வழக்கறிஞர்.
நேற்று ரொம்ப கடுமையா நீதிமன்றம் இந்த விவகாரத்தை பார்த்துச்சு. கமிஷனர் எப்படி பேட்டி கொடுக்கலாம்னு கேட்டாங்க. அதுக்கு விளக்கம் கொடுங்க, எஃப்ஐஆர் எப்படி வெளியாச்சு, யார் எஃப்ஐஆர் வெளியிட்டா, அவங்களுடைய டீட்டெயிலாம் வேணும்.
ம். ம்.
அவங்க இல்லை ஒரு திங்கட்கிழமை நாங்கள் சொல்றோம், முடியாது, எனக்கு நாளைக்கே எனக்கு காலையில 10:30 மணிக்கு எனக்கு டீட்டெயிலாம் வேணும்.
Voice of Tamilan சிறப்பு நேர்காணலுக்கு வரவேற்பது மகிழ்ச்சி. இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலிஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழகம் அந்த மாணவி வன்கொடுமை சம்பந்தமா சுமோட்டோவா சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு எடுத்தாங்க. அதுல பல முக்கியமான உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. 25 லட்ச ரூபாய் நஷ்டஈடு கொடுக்கணும். அதே மாதிரி சென்னை கமிஷனர் வந்து அனுமதி இல்லாம பேசினாரு, அதனால அவர் வந்து துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்னு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது முதல்ல அந்த எஃப்ஐஆர் மேட்டர்லேருந்தே வர்றேன்.
சரி.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு ஒரு பெரிய அநீதி நடந்திருக்கு. பல்கலைக்கழகன்றது வந்து ஒரு கேம்பஸ், அதுக்குள்ள பாதுகாப்பு, மாணவர்கள் எங்கே வேணாலும் போகலாம் வரலாம்.
ஆமா.
அந்த அம்மா அந்த மாணவி தன்னுடைய அந்த எஃப்ஐஆரில் போட்டிருக்கிறது வந்து தன்னுடைய காதலனோட உட்காந்து பேசியிருந்தாங்க.
காதல். ம்.
சரி, எப்படி இருந்தாங்க, அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து வச்சு மிரட்டி வன்புணர்வு பண்ணியிருக்காரு அப்படின்றது இது.
அந்த இடத்துல அது என்ன வகையான பாலியல் வன்கொடுமை அப்படின்றத நம்ம அதுக்குள்ளே போக வேணாம்.
ம்.
பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அது வந்து பார்த்தா அந்த 63(1A அந்த செக்ஷனு, 63(2) இந்த இதெல்லாம் வந்து பாலியல் பலாத்கார வழக்கு, பாலியல் 376 வரும்.
ஆ.
இந்த பாலியல் பலாத்கார வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ இந்த வழக்கை கையாண்ட விதத்தை ப்ளஸ் இந்த வழக்கில் எஃப்ஐஆர் வெளியானது, ஊடகங்கள் இந்த வழக்கை பார்த்த விதம், இதெல்லாம் தான் நேற்று ஃபுல்லாகவே பேசுபொருள் அரசியல் கட்சிகள் பார்த்தது.
ம். ஆமா.
அப்போது இந்த வழக்கு வந்த உடனே ஒருத்தர் மறுநாள் காலையில் அந்த வழக்கு இது பண்ணோன்னு கைது பண்ணுறாங்க.
ஆமா. 24 மணி நேரம்.
கைது பண்ணதுலேயே கமிஷனருடைய ப்ரெஸ் மீட்டுக்கும் அமைச்சருடைய ப்ரெஸ் மீட்டுக்குமே பெரிய முரண்பாடு இருந்தது.
முரண்பாடு இருந்தது.
டைரக்ட் காலு ப்ளஸ் இது இந்த போஷ் அந்த இதுவுடைய அவங்களுடைய உள்ளுக்குள்ள ஒரு குழு, அந்த குழுவும் அந்த குழுவில் வந்து அண்டர் கார்ட்ஸ் வச்சு அந்த அவருடைய ப்ரொஃபஸர் வச்சு நாங்கள் புகாரை போய் அட்டன் பண்ணி எஃப்ஐஆர் போட்டோம்னு கமிஷனர் சொல்கிறாரு.
ஆமா. ஆமா.
அண்டர் கால்ஸ் மூலியமாக தான் போச்சு, இதுக்கு சம்மந்தமே இல்லை, அப்புறமா தான் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு.
ம். தெரியும். ஆமா.
இந்த முரண்பாடுகள் ஒரு கவர்மெண்ட்ல வரக்கூடாது.
ம். ம்.
ஒரு வேலை தெரியாமல் வந்தாலும் உடனடியாக அவங்க சம்மந்தப்பட்டவங்களுள்ள பேசி ஒரு ஒத்த கருத்தோட மீடியாவை பார்க்கணுன்றதான் கரெக்டு.
ம். ம்.
ஆனால் அதற்கு பிறகு அமைச்சர் மீண்டும் ஒரு விளக்கத்தை நேற்று மதியம் கொடுக்குறாரு. அப்போ இந்த விஷயம் லைம் லைட்லேயே இருக்குது, என்ன முரண்பாடு முரண்பாடுன்னு.
ம்.
அது ஒன்று. ரெண்டாவது, இது போன்ற வழக்குகளில் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை இந்த மாதிரி விஷயங்கள்ல சம்பந்தப்பட்டவருடைய அடையாளத்தை வெளியிடக்கூடாதுன்றது உச்சநீதிமன்ற ஆர்டர்.
ம். ம். ம்.
எந்த வகையிலும் அடையாளம் வெளியிடக்கூடாது. ஒரு பொண்ணு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னா அந்த பொண்ணை சொல்ல சார், அது வசிக்கிற தெருவை சொன்னேன், அது படிக்கிற ஸ்கூலை சொன்னேன், இல்லை அவங்க அப்பாவை சொன்னேன், இல்லை அவங்க சித்தப்பா வந்து இந்த கட்சியில் வட்ட செயலாளராக இருக்காரு, நான் அதை தான் சார் சொன்னேன்னா கிடையாது.
ம். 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 ம்.
இது எல்லாமே அடையாளப்படுத்துறது.
ம்.
நீங்கள் அந்த பெண் பேரை சொல்லலை, அது படிக்கிற ஸ்கூலை சொன்னாலும் அடையாளப்படுத்துறது. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி அயனாவரத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைய ஒரு 12 பேர்கிட்ட ரேப் பண்ணி ஒரு பெரிய படமாக கூட வந்துச்சு.
ம். ஆமா. சிறுமி. ம். ஆமா.
அதில் அந்த அப்பார்ட்மெண்ட் பேரை சொன்னாங்கல்ல, அதுவே அடையாளப்படுத்துறது தான்.
ம். ம்.
அதுவே பெரிய அன்னைக்கு பெரிய கோர்ட்டெல்லாம் கண்டிச்சது.
ஆமா. ம்.
அப்போ நீங்கள் எந்த வகையிலும் அடையாளப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது என்ன நடந்தது, அந்த பெண்ணுக்கு என்ன கொடுமை நடந்ததுன்றதையும் வெளியில சொன்னாங்க.
ம்.
அதை விட கேவலம் எதுவுமே இல்லை. அப்போ ஊடகம் என்பது இந்த மாதிரி விவகாரங்களை எப்படி நடந்துக்கணும், எதை வெளியிடணும் அப்படின்னு யூனிசெஃப்ல இருந்து குழந்தைகள் நல ஆர்வலர்கள் வரை வகுப்புகள் எடுக்கிறாங்க தொடர்ச்சியா.
இருக்கு. ம். இப்போலாம் போட்டி தானே. யார் முன்னாடி வெளியிடுறா, பின்னாடி வெளியிடுறா.
போட்டி வந்து செய்தியில இருங்க, உங்க திறமையை காட்டுங்க, உண்மையை தேடுறதுல காமிங்க, சர்ச் பண்ணுறதுல காமிங்க, ஸ்டோரிஸ் பண்ணுறதுல காமிங்க, எதில் வேணால் காமிங்க.
ம். ஆமா.
இல்லை சட்டம் இந்த மாதிரி விவகாரங்களை என்ன சொல்றதுன்னு காமிங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு குறைபாடுனா ஒரு பல்கலைக்கழகத்தில் என்னென்ன இருக்குன்றது சம்மந்தமாக கொடுங்க.
இருக்கணும். ம். ம்.
காவல்துறை இந்த வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க, அத்தனை பிரிவு 63, 1, 2, 75 அந்த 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 இதெல்லாம் என்ன சொல்லுது, ஐபிசியில் இது என்ன செக்ஷன் வந்துச்சு, இப்போ பிஎன்எஸ்ல என்ன வந்து, இதுலலாம் காமிங்க திறமையன்ற.
ஆமா. ம். ம். இல்ல அந்த கமிஷனரே வந்து சொல்லும்போது ஐபிசியா இருந்தது பிஎன்எஸ்ஸா மாறிடுச்சு.
ஆனால் அது நான் அப்புறம் வர்றேன், அந்த விவகாரத்தை நான் அப்புறம் வர்றேன்.
அந்த டெக்னிக்கல் இதுன்றாரு.
அது ஆக்சுவலாக அது டெக்னிக்கல் கிளிச்சுன்றாங்க, அது நம்ம அப்புறம் வரலாம்.
ஆ.
என்ன பிரச்சனைனா, அப்போ இதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு காலைல கூட ஒரு யூடியூப் பார்க்குறேன், ஒருத்தர் போயிட்டு annauniversity நின்றுக்கிட்டு அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க, என்ன எப்படிலாம் பண்ணாங்கன்னா பேசுகிறாப்புல, அந்த சைடில் ஓட்டை இருக்குன்றாரு, அவங்க வீட்டுக்கு போய்.
ம். ம். ம்.
அப்போது இந்த விவகாரங்கள் எல்லாம் ஊடகங்கள் இதை பேஜ் வியூவாக மாற்றுகிற ஏற்பாடுகள், அடுத்தவர்கள் விஷயத்துல சுகம் காண்றது.
ம். ம்.
அவன் நீதிமன்றமே அதை தான் கேட்டிருக்குது.
ஆமா. ம்.
என்னங்க, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால் நம்ம இப்படி யோசிப்போமா?
ம்.
ஏன் இந்த ஒரு அக்கறையின்மை இருக்கு? அது ஒன்று. நீதிமன்றம் கண்டித்த விஷயங்கள் வந்து எஃப்ஐஆர்ல அந்த பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை இருக்குல்ல, அதை போடக்கூடாது.
ஆமா. ம். ம்.
அதை வந்து நீங்கள் சார்ஜ் ஷீட்டில் கொண்டு வரலாம். எஃப்ஐஆர்ல அதை எப்படி போட்டீங்கன்னு கடுமையாக நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு.
சரி. ஆ, ஆ.
ஏன்னா அந்த பெண்ணை இழிவுபடுத்துகிற வகையில் இருக்கு அப்படின்னு நீதிமன்றம் பார்க்குது. இந்த விவகாரம் வந்தோடனே அது வெடிச்சு கிளம்புது, பெருசாகுது. அவங்கவுங்க ரிவீல் பண்ணாமல் கொஞ்சம் பேர் பண்ணல, கொஞ்சம் பேர் அந்த எஃப்ஐஆரையே காட்டிலாம் பேசுகிறாங்க, அவங்க மேலாம் வழக்கு போயிருக்குது.
ஆமா.
கரெக்டு, என்ன கேட்டால் இது ஓகே.
ம்.
அப்போது இந்த விவகாரம் வெடித்த உடனே கமிஷனரு ஒரு குற்றவாளி அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அவர் கால் தடுக்கி விழுந்தார், கால் உடைஞ்சது, கை உடைஞ்சது, இதெல்லாம்.
ஆமா. ம்.
இதுக்குள்ளே நம்ம வந்து மேலும் மேலும் விவரங்களுக்குள்ள இதில் எப்படி போகலான்றது வேணால் சொல்கிறேன். அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது நம்ம வேலை இல்லை.
ம்.
அப்போ இந்த விவகாரத்தில் போலீஸ் எப்படி பார்க்கணும்னா, அவருடைய செல்ஃபோனு, அவருடைய ஐபி அட்ரஸ், ஏன்னா அவர் வீடியோ எடுத்து யாருக்காவது ஷேர் பண்ணியிருக்காரு, இது முத தடவை இல்லைன்றாங்க.
ம். ஆமா.
அவர் தொடர் குற்றவாளி, அவர் இது மாதிரியும் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
கமிஷனர் சொல்கிறாரு அவர் வழிப்பறியும் பண்ணக்கூடிய ஆளுங்க.
ம்.
அப்போ அவர் வந்து இது மாதிரி விஷயங்கள்ல முத தடவை பண்ண மாதிரி தெரியல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இவர் இது மாதிரி வீடியோலாம் எடுத்தால் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு, யார்கிட்ட பேசியிருக்காரு, இவரோட யார் தொடர்புல இருக்கா, அவங்கள எடுத்தால் அவங்க யார் யாருக்கு தொடர்பு பண்ணுறா, இல்லாட்டி இவர் ஏதாவது வெப்சைட்டில் ஏற்றிருக்காரா, இல்லை வேற ஏதாவது இணையதளத்தில் இல்லை வேற எங்கேயாவது ஷேர் பண்ணியிருக்காரா, இந்த மாதிரி வேற ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போலீஸ் வந்து இனிமேல் விசாரணையில் பண்ணுவாங்க.
ம். ஆமா. ம். பண்ணுவாங்க. ம்.
இது கொஞ்சம் சிவியராக போகும்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு எஸ்ஐடி போட்டாங்க, சிறப்பு புலனாய்வு குழு போட்டாங்க, ஒரு 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் அப்படிங்கிற ஒரு குழு.
ஆமா.
அதனால கோர்ட்டு வந்து அந்த ரிப்போர்ட்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ நேற்று கமிஷனர் வந்து ஒரு குற்றவாளி மாட்டியிருக்கான்றாப்புல. இந்த விவகாரம் உடனடியாக நீதிமன்றம் சோமோட்டோ எடுக்குது. சோமோட்டோ எடுக்கும் பொழுது நீதிமன்றத்தில் சோமோட்டோ எடுக்கணும்னா சீஃப் ஜஸ்டிஸ் உடைய பர்மிஷன் வாங்கணும் அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு.
ம்.
அவர் ஊர்ல இல்லைன்றதுனால நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க யாரும் மனு போட்டீங்கன்னா நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதிமுகவுடைய வழக்கறிஞர் செல்வராணி நினைக்கிறேன், அவங்களுடைய இது பேரில் பிஏஎல் பேரில் அந்த வழக்கு நேற்று விசாரணை நடக்குது.
ம். வழக்கறிஞர்.
நேற்று ரொம்ப கடுமையாக நீதிமன்றம் இந்த விவகாரத்தை பார்த்துச்சு.
ஆமா.
கமிஷனர் எப்படி பேட்டி கொடுக்கலான்னு கேட்டாங்க. அதுக்கு விளக்கம் கொடுங்க, எஃப்ஐஆர் எப்படி வெளியாச்சு, யார் எஃப்ஐஆர் வெளியிட்டா, அவங்களுடைய டீட்டெயிலாம் வேணும்.
ம். ம். ம்.
அவங்க இல்லை ஒரு திங்கக்கிழமை நாங்கள் சொல்கிறோம், முடியாது, எனக்கு நாளைக்கே எனக்கு காலையில் 10:30 மணிக்கு எனக்கு டீட்டெயிலாம் வேணும். ரெண்டாவது இந்த மாதிரி பேட்டி எப்படி கொடுக்கலாம், கொடுக்கறதுக்கு ரூல்ஸ் இருக்குதா, கவர்மெண்ட்டை பர்மிஷன் வாங்கினாரா.
ம்.
ரெண்டாவது இந்த எஃப்ஐஆர் வந்து உள்ள இருக்கிற உள்ளடக்கம் எப்படி, இது போன்ற வழக்குகளை இதுக்கு முன்னாடி எப்படி கையாண்டுருக்கீங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த வக்கீலையும் கூப்பிட்டு நல்லா கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி அங்கே எத்தனை புகார்கள் வந்திருக்கு, எத்தனை பெண்டிங் இருக்குது, புகார்களை நீங்கள் எப்படி கையாளுறீங்க, இந்த மாதிரி பல்வேறு விவகாரங்கள் ப்ளஸ்ஸு இதை எப்படி இப்படிலாம் வெளியில் வந்துச்சுன்றதெல்லாம் ரொம்ப கடுமையாக நீதிமன்றம் நேற்று பார்த்துச்சு.
ம். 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 ஆமா.
அதில் இவங்க நாங்கள் உடனடியாக குற்றவாளியை பிடிச்சிட்டோம், அதை பாராட்ட கூட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்க, நாங்கள் எதுக்குங்க பாராட்டணும், குற்றம் நடக்காமல் தடுக்கிறத பற்றி நாங்கள் கேட்டுன்னு இருக்கோம், நீங்கள் கண்டுபிடிச்சது போய் பாராட்டுறதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு பிடிச்சி இது பண்ணிட்டாங்க.
<laughs> அது உங்க கடமை. ம். அது உங்க கடமை. <laughs>
அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு அந்த வழக்கை காலையில் வந்தோடனே எடுத்துட்டாங்க.
ம்.
ஒரு SM Subramaniam வந்து இது போன்ற விவகாரங்கள்ல ரொம்ப கடுமையாக பார்க்கக்கூடியவர்.
ம்.
ப்ளஸ் அவருமே அப்படிதான், லட்சுமி நாராயணனும் அவர் தான், அந்த அமர்வு தான் விசாரிச்சது.
ஆமா.
இன்னைக்கு காலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்த பொழுது இந்த விவகாரத்தில் அரசு தரப்பில் அவங்க பதிலெலாம் தாக்கல் பண்ணாங்க.
ம்.
கமிஷனர் லெவலில் இருக்கிறவங்க இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் வந்து நாங்கள் வந்து பேட்டி கொடுக்கலாம், அதற்கு பர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னா எத்தனை விஷயங்கள்ல இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
பேட்டி குடுக்கலாம். ம். ம். ம்.
ரெண்டாவது, இது போன்ற சென்சிட்டிவான விஷயங்கள்ல பர்மிஷன் வாங்கணுமா அப்படின்றது பற்றி இது அந்த பதிலில் திருப்தி இல்லை அப்படின்றதுனால அந்த இதை வந்து நாங்கள் வந்து அப்படி பார்க்கல, அதனால தேவைப்பட்டால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டரு.
ம். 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 இல்ல அதுல முக்கியமா இன்னொன்னு நேத்து என்ன சொன்னாங்கன்னா, அதுல ஒருத்தருன்னு கமிஷனர் ஏன் சொல்றாரு?
அதான் அதுக்கு வரேன்.
ம்.
அதில் கமிஷனர் எப்படி முன்கூட்டியே நேற்று கேட்டிருந்தாங்க, முன்கூட்டியே ஒருத்தர் தான் குற்றவாளின்னு அவர் எப்படி சொல்லலாம், அப்படி சொன்னால் அவர் கீழே இருக்கிற ஐஓ விசாரணை அதிகாரி கமிஷனரே ஒரு ஆள்னு சொன்ன அப்புறம் எப்படி அந்த வழக்கை அவர் பார்ப்பாரு?
ம். ஆமா. ம். ஆமா.
3 பேர் இருந்தால் கமிஷனரே ஒரு ஆள்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணுறதுன்னு அப்போ எப்படி பார்ப்பாங்கன்ற கேள்வியை நேற்று முன் வச்சாங்க.
ம். ஆமா.
இன்னைக்கு அந்த கேள்விக்கு வந்து இவங்க பதில் சொன்னாங்க. அவர் கமிஷனர் அப்படி சொல்லலை, ஒரு குற்றவாளி சிக்கி இருக்கிறார் அப்படிதான் அவர் சொன்னாரு, அது வந்து வேற மாதிரி போய் ஒருத்தர் தான் வேற யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி பதிவாயிருக்குன்னு அது நீதிமன்றம் ஏத்துக்குச்சு.
ம். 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 ம்.
அதாவது இந்த வழக்குல முதல்கட்ட விசாரணையில ஒருத்தர் சிக்கியிருக்காரு அப்படின்னு கமிஷனர் சொல்றாரு, அதை வந்து ஒருத்தர் தான் அப்படின்றத கமிஷனர் சொன்ன மாதிரி போகுது அப்படின்றது ஒரு விஷயம் அந்த சொல்லிட்டாங்க.
சரி. ம். ஆ, ஆ, ம். சமாளிச்சுட்டாங்க. <laughs>
அதுக்கு விளக்கம் கொடுத்தோன்னா நீதிமன்றம் அந்த விளக்கத்தை ஏத்துக்குச்சு.
ம்.
ஏன்னா விசாரணைன்றது வேற இல்லை.
ஆமா.
ரெண்டாவது, நீதிமன்றம் இந்த விவகாரத்தை ரொம்ப கடுமையாக பார்த்துச்சு.
எஃப்ஐஆர் போட்டப்போ இது போன்ற அந்த விக்டிமை ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி வரிகள் இருக்கும் பொழுது குறைந்தபட்சம் அதை யாராவது திருத்தியிருக்கலாமே. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், எஃப்ஐஆருக்கு நம்ம இதுக்கு தனி லீகல் அட்வைசரே சென்னை போலீஸு இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி விவகாரத்தில் ஒரு எஃப்ஐஆர் போடுறீங்கன்னா எஃப்ஐஆரை நான் பேசின காவல் அதிகாரிகள் என்ன சொன்னது, எஃப்ஐஆரை நீங்கள் லீகல் டீமுக்கு அந்த இதுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அவங்க பார்த்துட்டு இது இது சரியில்லாத வார்த்தைகளாக நீங்க இந்த மாதிரிலாம் போடுங்கன்றவாங்க. எஃப்ஐஆர்ன்றது வந்து எப்பவுமே விக்டிம் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படி தான் போடணும்.
ஓகே, ஓகே. ஆமா.
ஆனால் அவர்களே அறியாமல் இந்த மாதிரி இந்த எப்படி நடந்ததுன்றதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சார்ஜ் ஷீட்டில் கொண்டு வந்துடலாம். எஃப்ஐஆர்ல போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ லீக் ஆனதுனால உங்களுக்கு அந்த ஃபேமிலிக்கு எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். அப்போ இந்த விஷயங்கள் வந்து லீகல் டீம் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. இல்லை உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு போய் தான் வரும். அப்போ அவங்க பார்க்கும் பொழுது இது இந்த மாதிரி இந்த வார்த்தையை வேற மாற்றி போடுங்க, பாலியல் வன்கொடுமைன்னு பொதுவாக போடுங்க அப்படின்றது மற்றெல்லாம் சார்ஜ் ஷீட்டில் கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க.
ஆமா. ஆமா.
அப்போ அதையும் வந்து நீதிமன்றம் ரொம்ப கடுமையாக பார்த்து இது எப்படி ஒருத்தர் யாராவது ஒருத்தர் இதை கரெக்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தன்னுடைய இதை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஹெல்ப் பண்ணியிருக்கணும்.
அதற்கு பிறகு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 25 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும், இழப்பீடு கொடுக்கணும்.
ஆமா. இழப்பீடு.
அந்த இழப்பீடை சம்பந்தப்பட்டவர்கள் அது யாருன்றதை அரசு தீர்மானிச்சு அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் வசூலிச்சு, அரசு கொடுத்துரும், இவங்கள்ட்ட வசூலிச்சுக்கணும், யார்கிட்ட வசூலிக்கின்றது அப்படின்றது.
அரசு கொடுக்கக்கூடாது. வச்சுக்கோ. ம்.
இப்போ மனித உரிமை ஆணையத்தெல்லாம் அப்படிதான் வருமே.
ஆமா.
10 லட்ச ரூபான்னா 10 லட்ச ரூபா சம்மந்தப்பட்ட அதிகாரிட்ட இருந்து பிடிச்சிக்கணுன்றுவாங்க.
ம்.
கொடுத்துட்டு சம்பளத்தில் அதெல்லாம் பிடிச்சிருவாங்க, இஎம்ஐ மாதிரி.
புடிச்சுப்பாங்க. ம்.
அதனால அது அப்போ இந்த இது ஒன்று சொல்லியிருக்காங்க.
ம்.
ரெண்டாவது, அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பெண் படிக்கிற வரைக்கும் இலவசமாக அவருக்கு ஃபீஸ் எதுவும் வாங்கக்கூடாது.
ஆமா. ம்.
எல்லாத்துக்கும் மேலே அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். கவுன்சிலிங்னா என்ன அர்த்தம்னா அந்த பெண்ணுக்கு மட்டும் இல்லை, அது எல்லாருமே அந்த பெண்ணை எப்படி இனிமேல் அப்படியே வந்து ஐயோ இந்த பொண்ணு தான் அப்படி அந்த இதெல்லாம் இல்லை, சக இதுவாக அவங்கள வந்து பண்ணுறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் anna university பண்ணணும் அப்படின்றது இது
ம். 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 ஆமா. இனிமே அந்த பொண்ண வந்து annauniversityக்குள்ள எப்படி பார்ப்பாங்க?
பார்ப்பாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது.
அப்படிங்கிறது இருக்குல்ல.
அது நான் கூட போட்டேன்.
ம்.
அந்த ஒரு இது பத்திரிகையாளர்கள் வந்து கற்பழிப்பு அப்படின்னு ரொம்ப கூட்டாக கற்பழிப்பு இப்படிலாம் போட்டப்போ நானே ரொம்ப பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ட்விட்டரில் போட்டிருந்தேன்.
அந்த வேர்டே போடக்கூடாதுன்றாங்க.
இந்த வார்த்தையே முதல்ல தப்பு.
ம்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் கற்பை பொதுவில் வைப்போன்னு 20-30கள்லேயே பாரதியார் பாடியிருக்காரு. அந்த காலத்துல பாரதியாருக்கு இருந்த அந்த ஒரு சிந்தனை கூட இன்னைக்கும் பத்திரிகையாளர்கள் பலருக்கும் இல்லை.
ஆமா. <laughs> ம்.
கற்பழிப்புன்ற வார்த்தையை எப்படி பயன்படுத்துவீங்க?
ம். ம்.
கற்புன்னு ஒன்று இருக்கா? அப்போ கற்பு அது அழிஞ்சு போச்சு.
ம். ம்ஹ்ம்.
பலாத்காரம் பண்ணிட்டா அந்த கற்பு அழிஞ்சு போச்சு, அதானே கற்பழிப்புன்றது.
ஆமா. <laughs> ம்.
ஆக்சுவலாக அது வந்து வன்கொடுமை, அந்த பெண்ணுக்கு நடக்கிற கொடுமை.
கொடுமை. ம்.
ஆனால் நீ கற்பு, அப்போ ஆண்களுக்கு ஏன் கற்பு இல்லையா?
ம்.
இது அந்த காலத்து ஆணாதிக்க சிந்தனையில இந்த வார்த்தைகள் பயன்படுது. எப்படி திருநங்கைகளை வந்து வேற வார்த்தைகள், மாற்றுத்திறனாளிகளை வந்து வேற வார்த்தை, அதெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம்.
ஆமா. ம்.
நம்ம நாகரிக சமூகத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா.
மாற்றுத்திறனாளி, செவி மாற்றுத்திறனாளி, பார்வை மாற்றுத்திறனாளி, திருநங்கை,
ம். ம். ஆமா,
இப்படிலாம் வார்த்தைகள் பயன்படுத்துறோம்ல.
மாறிடுச்சு.
அதுல போய் நீங்க பழைய வார்த்தையை பயன்படுத்தினா டெஃபர்மேஷன் வரும். இந்த வார்த்தையை கூட மனநலம் பாதிக்கப்பட்டவர் கூட மாற்று வார்த்தை பயன்படுத்தக்கூடாது, சிக்கல் வரும்.
ம்.
ஒரு பெரிய டிவி நிகழ்ச்சியில அந்த போட்டு அந்த ஒரு சீன் நடிச்சு பெரிய சிக்கலாகி மன்னிப்பு கேட்டாங்க பகிரங்கமா.
ம். ம்.
அப்போ அவ்வளோ தூரம் நம்ம நாகரிகம் வந்திருக்கோம். அப்போ பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்புணர்வு, இது போன்ற வார்த்தைகள் தான் பயன்படுத்தணும்.
அதான் பயன்படுத்தணும். ம்.
ஆனால் இங்க கற்பழிப்பு அப்படின்னு போஸ்டர் அது போட்டோன்னா ஒரு பெரிய மூத்த பத்திரிகையாளர், அவர் ஒரு 30-40 வருஷம் ஒர்க் பண்ணி இப்போ ரிட்டையர் ஆயிட்டாரு ஆங்கில பத்திரிகையில். அவரு போடுறாரு தினமணியில, நான் சேர்ந்த புதுசுல கிரைம் ரிப்போர்ட்டராக இருந்தப்போ எனக்கு நடந்த அனுபவம்னு போடுறாரு.
ம்.
இவர் ஒரு ஆங்கிலோ இந்தியன் லேடி கற்பழிப்பு, ஆட்டோ டிரைவரின் வெளிச்செயல் அப்படின்னு போட்டு நியூஸ் போட்டிருக்காரு.
ம். ம்.
பொதுவாக நியூஸ் ஏதாவது பிரச்சனைனா எடிட்டர் ரவுண்ட் பண்ணி நோட்டீஸ் போர்டில் போட்டு வர சொல்லுவாங்க. அப்படி போனால் வேலை கூட போயிடுமா. இவர் வந்து கிரைம் கமிஷன் ஆஃபீஸ் வந்துட்டு இது சொல்கிறது அவர் சொல்கிறது ஒரு 90s ஆரம்பத்தில் வந்து பார்த்துட்டு நான் போகிறேன், நீ பார்க்கலையா, நோட்டீஸ் போர்டில் நியூஸ் இருக்கு, ரவுண்ட் பண்ணியிருக்குது, போய் எடிட்டரை பாருங்க, சம்பந்தம்னு எடிட்டர் போனால், சார் யார் நீங்கள், இந்த மாதிரி விஷயம், ஓ நீங்கள் தானே அது, வாங்க வெளியே அப்படின்னு நேராக அந்த எடிட்டர்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்களா சப் எடிட்டர்ஸ், அங்கே கூப்பிட்டு வந்து நிற்க வச்சு என்ன செய்தி போட்டீங்க சார், இந்த மாதிரி ஆங்கில இந்திய பெண் கற்பழிப்பு, ஆட்டோ டிரைவரின் வெறிச்செயல்னு போட்டார்.
ம். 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 ஆமா. ம்.
அது என்ன ஆங்கில இந்திய பெண், அவங்க வந்து நம்மளை நம்பி இங்கே வந்து வாழ்கிறவங்க, அவங்கள வந்து கற்பழிப்புன்னு போட்டு இது பண்ணினா அப்போ நான் வேற ஜாதி பேர்லாம் சொல்லி இந்த பெண் கற்பழிப்பு அப்படிலாம் போடுவீங்களா, என்ன இது?
ம். ம்.
அப்புறம் எதுனா கற்பழிப்பு சார், ரேப் சார், அதான் கற்பழிப்பு. ஸோ என்கிட்ட இங்கிலீஷில் இது பண்ணுறீங்களா?
<laughs>
கற்பழிப்புன்ற வார்த்தையை நான் கேட்குறேன், வன்புணர்வுன்னு போடணுங்க, பலாத்காரம்னு போடணும், எப்படி இந்த வார்த்தையை போடுவீங்க அப்படின்னு திட்டிருக்காப்புல.
ம்.
அப்புறம் இனிமேல் இந்த மாதிரி செய்திகளும் வரக்கூடாது, நீ வந்து இது பண்ணணும்னா இன்னொன்று அந்த பெண்ணு பேர் அட்ரஸ் எல்லாத்தையும் போட்டிருக்காப்புல இவரு.
ம்.
அப்போல்லாம் எல்லாரும் போடுவாங்க, அதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு அப்போவே சொல்லியிருக்காரு அவர்.
ம். ம். சொல்லியிருக்காரு. ம்.
அடையாளம் படுத்து நீ பண்ணோன்னா அந்த டிரைவரை சம்மந்தப்பட்ட குற்றவாளியை நீ எவ்வளோ கேவலப்படுத்தணும்னு பண்ணியிருக்கணும்.
அவனா இருக்கணும்.
அதை விட்டு இந்த அம்மா அட்ரஸ் முருகன் எல்லாம் பண்ணால் இந்த நியூஸ் போயிடும், சமூகம் அவங்கள எப்படி பார்க்கும், அக்கம் பக்கத்து வீட்டு எப்படி பார்ப்பாங்க அந்த காலத்திலேயே.
ம். ஆமா. ம்.
அப்போ நம்ம இன்னைக்கும் இது இருக்குங்க. இன்னைக்கும் பத்திரிகையாளர்கள், நான் இந்த இது மூலியமா கேட்டுக்கிறேன், பத்திரிகையாளர்கள் அரசியல் ஒரு ஐடி விங்கில பார்க்குறேன் அந்த வார்த்தை, யூடியூப்ல புதுசாக வர்றவங்க அவங்க பத்திரிகையாளராக இருக்க மாட்டாங்க.
ம். ம். ஆமா.
ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது வார்த்தைகள் என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கங்க.
ம்.
பாலியல் பலாத்காரம், வன்புணர்வு, பாலியல் வன்கொடுமை, சின்ன விஷயங்களா இருந்தால் பாலியல் சீண்டல், இது மாதிரி வார்த்தை தான் யூஸ் பண்ணுவோம்.
ம். ஆமா.
கற்பழிப்புலாம் வந்து அழுகி போன வார்த்தைகள், எப்படி திருநங்கை இதெல்லாம்.
கண்டிப்பா.
அப்போ இந்த இது வந்து இது
அது 14 பேர் மேல ஏதோ ம்.
இது இன்னொன்று பெரிய விஷயமா கோர்ட்டு பார்த்தது, எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு.
ம். ம்.
இவங்க சொன்னது எஃப்ஐஆர் வந்து இப்போ ஐபிசிலேருந்து பிஎன்எஸ் சட்டம் மாறுது. இது மாறும்பொழுது அந்த போர்ட்டல் நாங்கள் போடுற அந்த கேப்பில் கமிஷனர் சொன்னது அந்த கேப் டைமில் எஃப்ஐஆர் அதுக்கு அந்த டெக்னிக்கல் கிளின்ச்சுன்னு அந்த இது ஆயிருக்குது, அந்த டைமில் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆமா.
அது ஒரு தனி போர்ட்டல் மூலிமா டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, ஆப் மூலிமா.
ம்.
அப்படிதான் நடந்ததுன்னு கமிஷனர் சொன்னார்.
ஆமா.
இதை கோர்ட்லேயும் சொன்னாங்க. அப்போ கோர்ட்டு இன்னும் கொஞ்சம் கடுமையாக எஃப்ஐஆர் நீங்கள் தானே போட்டீங்க, போலீஸ் தானே போட்டுச்சு, உங்கள் இதுக்குள்ளே பூந்து யாராவது நான் திருடிட்டா போனாங்க, இது என்ன நாங்கள் ஏற்றுக்க முடியாது, சரியான வழக்கை வேணும்னா இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக என்னென்னு வழக்கு சொன்னோன்னா 14 பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
நாங்கள் அவங்க யாருன்னு விசாரிச்சுட்டு இருக்கிறோம், அவங்களை கூப்பிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த 14 பேர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஊடகங்கள் இதை எப்படி 2-3 ஊடகங்கள் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, அவங்க மேலே நீங்கள் என்ன நடவடிக்கைன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
ம். நீங்களே பண்ணிக்கோங்க. ம்.
இந்த 14 பேர் விவகாரம் ப்ளஸ் இந்த மாணவி இதுக்கு சிறப்பு புலனாய்வு குழு SIT, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அந்த டீம் வந்து நீங்களே சொல்லுங்கள், 3 ஆஃபீஸர் சொல்லுங்கள், பெண் ஆஃபீஸர்னு 3 பேர் சொன்னாங்க.
ஆமா. ம்.
அந்த 3 பேரை போட்டு இந்த 2 இதையும் அவங்க விசாரிக்க சொல்லிட்டு அது ரிப்போர்ட் வந்து எவ்ரி வீக் வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். சமர்ப்பணம். ம். ம்.
கோர்ட் இந்த விஷயத்த ரொம்ப கடுமையாக பார்த்ததை உண்மையிலேயே நமக்கெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை வருது.
வரவேற்கணும். ம். ம்.
யாருக்கும் சாதாரண மக்களுக்கு ஒரு அநீதி நடந்தால் கேட்கறதுக்கு நமக்கு நாதி இருக்குன்ற ஒரு இது ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆமா. இருக்கு. <laughs> அந்த இது கேட்கணும்னு எனக்கு பல பேரோட கேள்வியா இருக்கு. அந்த உடன் இருந்த காதலன் சொல்ற அந்த கேரக்டர் இப்ப எங்க? அந்த கேரக்டர் ஏன் அங்க இல்ல?
ஒரு பெரிய அவர் அமைச்சராக வேண்டியவர் மிஸ் ஆயிடுச்சு, எம்எல்ஏவாக இருந்தார், மாவட்ட செயலாளர் இருந்தார்.
ம்.
அவர் கலைராஜன் அவர் பேசுகிறாரு, அந்த பொண்ணு லவ்வரு ஏன் விட்டுட்டு ஓடனா, இந்த பொண்ணு ஏன் அங்கே போகுது அப்படி இப்படின்னு.
விபி. கலைராஜன். ஆ. ம்.
நீங்கள் அந்த நேரத்தை எதிர்கொள்வதுன்றது ஒவ்வொருத்தர் மனநிலை, அவர்கள் வளர்ந்த சூழ்நிலை, அவர்கள் வயது, இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம பார்க்கணும்.
மனநிலை. ம். ஆமா.
ஒரு சூழ்நிலை, ஒரு சின்ன ஒரு பீடி தரலன்னு ஒருத்தன் ஒருத்தன் கல்லால் அடிச்சு கொண்டிருப்பான்.
<laughs>
நம்ம வீட்டையே பிடிக்க நம்ம பைக்கை தள்ளிட்டு போனாலும் நம்ம அந்த வேலையை செய்ய மாட்டோம்.
ம்.
ஒவ்வொருத்தர் மனநிலை.
மனநிலை. ம்.
அப்போ அந்த பையன் வளர்ந்த விதம், அந்த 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 சூழ்நிலை வீடியோ எடுத்துட்டு 2 பேரையும் மிரட்டுவோம்னா அப்போ அதெல்லாம் பயப்படுறது எல்லாம்.
ம். ம்.
அப்போ ஏன் இந்த மாதிரி காதலை சமாளிக்க கூட முடியலன்னா எதுக்கு நீ அந்த பொண்ணு போய் அவனுக்காக நான் லவ் பண்ணும்போதே நல்லா பவுன்சரை பார்த்தா நான் தான் போட்டு விட்டேன்.
அதானே.
அப்போ எல்லா பொண்ணும் நான் பவுன்சரை தான் கல்யாணம் பண்ணணும்னு.
<laughs> அதான். <laughs> ம்.
அதனால வாழ்க்கை அது கிடையாதுங்க. சில பேர் நீங்கள் ஒரு இப்போ குட்டி போட்ட எந்த மிருகத்துக்குமே சீரும் பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஒரு பூனை நம்மளை பார்த்தா பயந்து ஓடும். அதே பூனை குட்டி போட்டுற இடத்துல நீங்கள் போய் பண்ணீங்கன்னா உங்களை எதிர்க்க தயங்காது.
சரி. ம்.
அந்த மாதிரி தனக்கு சார்ந்தவங்களுக்கு ஒரு கோபம் வந்தால் எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க, உயிரையே கொடுக்குறவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் ஒவ்வொருத்தர் சூழ்நிலை, நீங்கள் அதெல்லாம் போய் நீ ஏன் அந்த பொண்ணு அங்கே போனா, அந்த நேரத்துக்கு எங்கே போனா உனக்கு என்ன, அவன் வந்ததுதான் மேட்ரு.
ம். ஆ. அத கோர்ட்டே சொல்லுது. <laughs>
யாரும் வரலன்னா அந்த பொண்ணு வந்துட்டு வரல போகுது.
ஆமா. ம்.
அப்புறம் இருட்டில் ஏன் தனியாக சென்றால், ஏன் இப்படி உடை அணிகிறாய்?
ம்.
அதை தான் ஒரு நல்ல உதாரணம் ஒன்று சொன்னாங்க.
ம்.
உங்க பையனுக்கு நீங்க வந்து பெண்களுக்கு இப்படிதான் உடை அணியணும்னு நீங்க சொல்லித் தராதீங்க. உங்க பையனுக்கு எப்படி உடை அணிந்திருந்தாலும் அவர்களை சரியாக பார்க்கணுன்ற சொல்லி வளங்க.
ம்.
அப்ப அந்த பொண்ணு எப்படி இருந்தாலும் இவன் கரெக்டா இருப்பான்.
ம். ம். ஆமா. <laughs> ம்.
புரியுதா? உடை மேட்டர் கிடையாது.
அப்போ நீ யார் பாதிக்கப்படுறான்னா அப்பாவி பெண்கள், ஆதரவற்றவர்கள், இல்லை அந்த நேரத்தில் மாட்டிக்கிற இவங்க தான். நீ போய் வேற யார்கிட்ட வீரத்தை காமிப்பியா? அப்போ இந்த மாதிரி மனநோயாளிகள், இந்த பாலியல் வன்கொடுமை செய்கிறவங்களாம் கிட்டத்தட்ட மனநோயாளிகள்.
ஆமா.
சமுதாயத்தில் இருக்கிற லாய்க்கு இல்லாதவர்களை அப்படிதான் நம்ம சொல்லணும். மனநோயாளிகளை கூட நம்ம கேவலப்படுத்தக்கூடாது, அதோட மோசமானவங்க. அப்போ இந்த மாதிரி நபர்கள் வந்து யாரைனா அப்பாவிகளை விக்டிம் சொல்கிறோம்ல, அவங்கள வந்து இந்த மாதிரி மாட்டிக்கிற பொண்ணு இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் சமுதாயத்தில் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, MS Bhaskar, அந்த இவரு பேர் என்ன, சினிமா நடிகர், இவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா ஆணாதிக்க பார்வை அது.
ஆமா, சினிமா நடிகர்.
நீ ஏன் அங்கே போன, நீ எதுக்கு, உனக்கு வீட்டில் எதுக்கு அனுப்புகிறாங்க, அனுப்புனா லவ் பண்ணக்கூடாதா, நீதிமன்றமே சொல்லிடுச்சு. இதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்காதீங்க.
ஆமா.
ஒரு பெண் அது பண்ணுறது அவளோட தனிப்பட்ட உரிமை.
அது தனிப்பட்ட உரிமை.
காதலி காதலி எப்படிப்பட்ட காதலனை தேர்ந்தெடுக்கின்றது அவ கையில தான் இருக்குது. அதை மீறி தப்பாச்சுன்னா அனுபவிக்க போகிறது அந்த பொண்ணு தான்.
ஆமா. ஆமா. <laughs>
இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து லவ் பண்ணுறாங்க, அப்புறம் ஒரு வருஷத்துல முடிஞ்சு போகுது. சில பேர் நல்லா லவ் பண்ணி 40-50 வருஷம் உயிர் வாழ்றாங்க. அதெல்லாம் வேற, அது அவங்கவுங்க வாழ்க்கை, அவங்க உன் வாழ்க்கை உன் கையில். அதுக்குள்ளே போய்கிட்டு நீங்கள் கருத்துன்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே ஒரு பார்வை, ஆதிக்க பார்வை.
ஆமா.
இவர் தான் காதலிக்கணும், இவருக்கு காதலிக்கிற பிச்சைக்காரனாகிற நீ லவ் பண்ணுறியா அப்படின்னா அப்ப இவர் காதலிக்கக்கூடாது, அவர் மனசு இல்லையா, பணக்காரன் தான் காதலிக்கணுமா?
ஆமா.
அப்போ இந்த பார்வைகள் எல்லாமே இதில் இது இன்னொன்று இதில் வெளிப்படுது பாருங்க.
<laughs> மாற்றப்படும்.
சமூக ஊடகங்கள்னு வரும்பொழுது ட்விட்டரு, இன்ஸ்டால வக்கரமான மனிதர்கள் வெளிப்படுகிறார்களா?
ஆமா.
முன்ன இவங்கெல்லாம் எங்கேயாவது தெருவில் இருந்து பேசிகிட்டு இருப்பாங்க. தைரியமாக இதில் போடும்போது அவங்க யாருன்னா அவங்க ஃப்ளாஷ் ஆகுறாங்க, நல்ல கருத்துக்களும் வெளியே வருது.
இது இன்னொரு விஷயம், அந்த ஞானசேகரன் அந்த சமயத்துல யார்கிட்டயும் போன்ல சார்னு பேசினாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா கமிஷனர் வந்து அதை மறுக்கிறாரு. யாரா இருக்கும்? ஏன்னா அண்ணாமலை வந்து டிஎம்கே மாசுப்பிரமணியன் கூட உதயநிதி கூட எல்லாம் நிக்கிற மாதிரிலாம் போட்டோஸ் எல்லாம் வெளியிட்டாரு. அது அமைச்சர் ரகுபதி மறுத்தாரு. அதே சமயத்துல அடுத்ததே வந்து ஒரு பொதுக்கூட்ட அட்டையில இந்த விளம்பர நிகழ்ச்சியில வந்து அதுல அவர் பேர் இருக்கு, அதை வந்து வட்டம் பண்ணி காமிச்சு அதையும் வெளியிட்டாங்க. ஸோ அவர் சார்னு கூப்பிட்டது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த சம்மந்தப்பட்ட நபர் திமுகவுடைய பல பிரமுகருடைய இதோட பொது வாழ்க்கையில் இருக்கார்.
அது சார்.
சார்னு இவர் யாரை கூப்பிட்டாரு, யார்கிட்ட பேசினான்றப்போ நம்ம அதுக்குள்ளே போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது. அப்போ இந்த விசாரணை அதிகாரி, அதில் உச்சபட்ச அதிகாரி கமிஷனர், அவர் பேட்டியில் என்ன சொல்றாரு, அவரு இந்த பெண்ணை பயமுறுத்துவதற்காக, அந்த சூழ்நிலையில மேலும் பயமுறுத்துறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு.
ஆமா.
அவரு போன்ல பேசல, ஏன் பேசலைன்னா அப்போ ஃப்ளைட் மோட்ல போட்டு வச்சிருந்தாரு அப்படின்னு கமிஷனர் சொல்றாரு.
பேசலாம்.
நீங்க அதை வந்து உள்ள போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது, ஏன்னா இது விசாரணையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்.
சார். ஆமா.
அதனால இப்போ 3 அதிகாரிகள் போட்டிருக்காங்க, அவங்க விசாரணை பண்ணி என்ன விஷயமோ ஃப்ளைட் மோட்ல போட்டிருந்தாரா, சரி போட்டிருக்கட்டும், அவர் அப்போ சார்னு பேசின மேட்டரே இல்லை, ரைட் இல்லை. ஆனால் அவர் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள் ஈடுபட்டிருக்காரா, அப்படி ஈடுபட்ட நேரங்களில் அந்த வீடியோக்களை எடுத்தார்ல, அதெல்லாம் யார் யாருக்கு ஷேர் பண்ணியிருக்காரு, அப்ப அதை பார்த்தவங்க இவரை ஏன் பிடிச்சி கொடுக்கல, அப்ப அவர்களும் இந்த குற்றத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்களா? இதே மாதிரி பெண்களை மிரட்டி 2 நாள் பொறுத்து வரணும்னு சொன்னாருன்னு எஃப்ஐஆர்ல இருக்குல்ல, அப்ப 2 நாள் பொறுத்து வரணும்னா இவருக்காக வர வைக்கிறாரா வேற யாருக்காக, அது எல்லாமே விசாரணையில வரும்.
விசாரணை.
அதனால அதுக்குள்ள போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்றது நம்முடைய பணி இல்லை. ஏன்னா விசாரணைக்கு வந்தா பிறகு விசாரணை அதிகாரிகள் தான் அதுக்கு சம்பந்தமாக முடிவு பண்ணுவாங்க.
ஆமா.
இந்த விவகாரத்துல கமிஷனர் என்ன சொன்னாரோ நம்ம அதை நோக்கி தான் நகரணும்.
இது ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா கமிஷனர் ஒண்ணு பேசுறாரு, அமைச்சர் ஒண்ணு பேசுறாரு, எஃப்ஐஆர் கசிவிடப்படுது. இந்த மாதிரி ஒரே முன்னுக்கு பின் முரணாவே இந்த கேஸ் வந்து சென்றுகிட்டே இருக்கு. ஸோ இது வந்து எடப்பாடி என்ன சொல்றாரு, சிபிஐக்கு மாத்தணும்ன்றாரு. அந்த மாதிரி மாற்றக்கூடிய அது வாய்ப்பு இருக்கா?
அதாவது கோர்ட் எப்படி பார்க்கணும்னா, ஒரு வழக்கு நடக்குது, அவங்களுக்கு நீதி வேணும். அந்த நீதி காவல்துறை சரியா செய்யல, எதனா முரண்பாடு இருக்குன்னா அதுல இன்னொரு அமைப்பு சிபிசிஐடி, இல்லையா சிறப்பு புலனாய்வு குழு, இப்படிதான் கோர்ட்டு பார்க்கும்.
ஆமா.
இது எதுவுமே நடக்கல, 2-3 மாநிலங்கள் சம்மந்தப்பட்ட விவகாரம் இல்லை, பல மாதங்கள்.
ஆமா.
இப்போ நீங்கள் கள்ளக்குறிச்சியை சிபிஐ விசாரணைக்கு வருதுன்னா அது வெறுமனே சாதாரண விஷயமா பார்க்கல கோர்ட்டு. எப்படி பார்க்குதுன்னா, இத்தனை மாதம் ஆயும் அடுத்த கட்டத்துக்கு நகரல, ஒன்று, அதிகமான ஆட்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க, 2, மூணாவது 3 மாநிலங்கள் சம்மந்தப்பட்டது.
நகர்ல. ஆமா.
மெத்தனால் வந்து கர்நாடகாலேருந்தும் வந்திருக்குன்றாங்க, இதுல இருந்தும் பாண்டிச்சேரியிலேருந்தும் வந்திருக்குன்றாங்க. அப்போ விசாரணை அதிகாரிகளுடைய அந்த எல்லை விரிவடையும் பொழுது இது வெறுமனே தமிழக அரசு சம்பந்தப்பட்ட விவகாரம், அரசியலாக மாற்றப்பட்ட விவகாரம் என்பதாலும் இந்த வழக்கு சிபிஐக்கு போகிறது கரெக்டாக இருக்கும்னு கோர்ட்டு சிபிஐக்கு மாத்துது.
ஆமா. ஆமா.
சேம் இதே வந்து அண்ணா நகர் சிறுமி பாலியல் பலாத்கார வழக்குல வழக்கு நகர்ந்த விதம் முரண்பாடுகளை வச்சு சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது. அதே வழக்கை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு பண்ணும் பொழுது உச்சநீதிமன்றம் தமிழக அரசுடைய வாதத்தை ஏற்றுக்குது. நாங்கள் எங்களுடைய சிபிசிஐடி போட்டுருக்கோம், நாங்கள் முறையாக விசாரணை பண்ணுறோம், அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி மேலே நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு தமிழக அரசு சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு சிபிஐ விசாரணை வேண்டாம், ஆனால் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்கணும். 7 IPS அதிகாரிகள், அவர்கள் தமிழ்நாடு கேடர், ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகளாக இருக்கக்கூடாது. அதர் ஸ்டேட் அதிகாரிகள் தமிழ்நாடு கேடர்லாம் இருப்பாங்கல்ல, அவர்கள் பட்டியலை கொடுங்க, அவங்கள வந்து வைத்து விசாரணை நடக்கணும்.
ஆமா.
ஒவ்வொரு விசாரணை அந்த ஒவ்வொரு வாரமா மாதமா தெரியல, சரியாக இல்லை, அந்த விசாரணை குழு அறிக்கை எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. எங்க கண்காணிப்பு, அதாவது நீதிமன்றத்துடைய கண்காணிப்புல இந்த இது இருக்கும்னு.
கண்காணிப்புல.
சேம் அதே தான் இந்த வழக்குலையும் இது நடந்துடுச்சு. இப்போ கவர்மெண்ட் இதை எப்படி கொண்டு போக போகுது? அதுல நீங்க பல்வேறு விவகாரங்கள், அரசியல் கட்சி எழுது, சிபிஐ விசாரணை எதிர்கட்சி கேட்குது. இவங்க காலத்துல எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் கேட்டாரு அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி விவகாரத்துல சிபிஐ விசாரணைக்கு போச்சு.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி கேட்கறதுக்கு இவங்களுக்கு உரிமை இருக்குது, வழக்கை இவங்க தான் போடுறாங்க, எல்லாம் ஓகே. அப்போ நீதிமன்றம் அடுத்தடுத்த படிகளை தான் பார்க்கும்.
இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வழக்கில் போய் மிலான் இந்த மாதிரி விஷயம் எனக்கு திருப்தி இல்லைன்னா கொஞ்சம் நம்புங்க, நாங்கள் ஆர்டர் போடுறோம், அதில் திருப்தி வரலன்னா என்கிட்ட வாங்க, நாங்கள் அடுத்த ஆர்டர் போடுறோம்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்ஐடி கூட அதான் சொன்னாங்க, அதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்கிட்ட வாங்க. செந்தில் பாலாஜி வழக்கில் சிறப்பு அந்த இது சிறப்பு நீதிமன்றம் அந்த வழக்கில் நீங்கள் போடுறோம், அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் வாங்க, நாங்கள் ஆர்டர் போடுறோம் நாங்கள்.
ஆமா. ஆ. ம்.
அப்போது கோர்ட் அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த விவகாரத்தில் நீங்கள் ஒரேடியாகவும் போட்டு அரசை அடிக்க முடியாது.
ம். ம். ம்.
நடவடிக்கை எடுக்கிறாங்க, கைது பண்ணியிருக்காங்க. அப்போ அடுத்த கட்ட விசாரணை கரெக்டாக போகணும்.
ஆமா.
சிபிஐக்கு ஏன் மாற்றணும், அவசியம் இல்லை. அப்போ நீதிமன்ற கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு வச்சு அந்த குழு வந்து ரிப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கோர்ட்டுடைய பார்வையில் இருக்கும்.
ம். ம். ம்.
அடுத்து இந்த வழக்கு தொடரும். வழக்கை எப்போ முடிச்சு வைப்பாங்கன்னா, இது முடிஞ்சு சார்ஜ் ஷீட் போட்டு எல்லாம் முடியும் போது தான் வழக்கே முடிச்சு வைக்கப்படும்.
ஆமா.
அது வரைக்கும் இது வழக்கு கோர்ட்லேயும் இருக்கும், கோர்ட்டுடைய கண்காணிப்புலையும் இருக்கும்.
ம். ம். கண்காணிப்புல இருக்கும். ம்.
அந்த 3 அதிகாரிகள் கோர்ட்டுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். அப்போ கோர்ட் என்னென்ன இதில் ஆர்டர் போட்டிருக்கோ அது எல்லாமே நடக்கும். நாளைக்கு இது நடக்கலைன்னா நீதிமன்றத்துக்கு போகும்பொழுது நீங்கள் 3 பேர் போட்டு சிறப்பு புலனாய்வு குழுவும் செயல்படல, சரியில்லைன்னா அப்போ உங்கள் கோரிக்கையை கோர்ட்டு பரிசீலிக்கும்.
ம். ம். ம்.
எதுவுமே இல்லையா, அரசு உத்தரவிட்டபடி கோர்ட் உத்தரவுப்படி அரசும் நடக்கலையா, ரைட், சிபிஐக்கு மாத்திரணும்.
மாத்து. ம்.
அதனால எடுத்த உடனே சிபிஐ விசாரணைன்றது
ஆனா சிபிஐக்கு மாத்தப்பட்ட பல்வேறு வழக்குகளும் இன்னும் நிலுவையில தானே இருக்கு.
அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சிபிஐ உடைய அந்த இது இருக்குல்ல உங்களுக்கு மேன் பவர், அவங்க பெரிய பிராடு ஒர்க் அது.
ம். ம்.
அதனால அது பல இது வந்து அப்படிதான் இருக்கும். சரி, அதுக்கப்புறம் விசாரிச்சு வந்தது என்ன நடந்தது, இந்த இதுல தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல பெருசாக ஒன்றும் நடக்கல.
ஆமா.
அதுக்கப்புறம் சிபிஐக்கு அப்புறம் அருணா ஜெகதீசன் அறிக்கை போட்டாங்க, அது விசாரணை கமிஷனு.
ம். ஆமா.
அவங்க விசாரிச்சு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. நான் வந்தால் விட மாட்டேன் அது இதுன்னு சொன்னவங்கள அந்த கமிஷன் அறிக்கையை வாங்கி ஓரம் வச்சுட்டு உட்காந்துருந்தாங்க.
சொன்னாரு. ஓர வச்சிட்டாரு.
அதுக்கப்புறம் ஒரு பத்திரிகையெல்லாம் வந்தால் பிறகு அது பெருசாக லீக் ஆன பிறகு யார் யார் மேலே நடவடிக்கை, அதுலேயும் பார்த்துட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரி மேலே நடவடிக்கை இல்லை.
ம். இல்ல. ம். ம்.
இந்த கிட்ட ப்ரொமோஷனே கிடைச்சிது.
ம்.
ஆனால் கீழ் லெவல் அதிகாரிகள் மேலே மட்டும் நடவடிக்கை வந்தது.
ம்.
அதனால இது எல்லாமே அரசு மக்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த அரசும் அதை கரெக்டாக பண்ணுன்றது தான் எல்லாருடைய இதுவும்.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் நேரத்தை கொடுத்து நேர்காணல் பங்கேற்றமைக்கு நன்றி.
நன்றி.